தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி வரும் தேதி ஏப்ரல் 12. பஞ்சபட்சி புத்தகம் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தயாராகிவிட்டது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நமது சென்னை அலுவலகத்திலும் எப்போது வேண்டுமானாலும் திருப்பூர் அலுவலகத்திலும் கொரியர் கட்டணம் இல்லாமல் 220 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. அன்பர்களே, 10-4-2025 அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் 27ஆம் நாள். நாம் எதிர்பார்த்த அருமையான ஒரு நல்ல நாள். ஏன்னா இன்னைக்கு ரெண்டு நிகழ்வு. ஒன்று வந்து பாபா கோயிலில் காலையில் 9:30 மணியிலிருந்து திரு கே செங்கோட்டையன் அவர்களுடன் இணைந்து நம்ம அன்னதானம் செய்கிறோம். அங்கே பாபாவுக்கு நம் கையால் அபிஷேகம் செய்கிறோம். பாபாவின் அருள் பெறுவதற்கு அனைவரும் ஓடோடி வர வேண்டும். அதே போல் இந்த உடுமலைப்பேட்டை ஃபங்க்ஷனுக்கு உதவி பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். இந்த உடுமலைப்பேட்டை ஃபங்க்ஷனுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த நம்மளது ஒளிப்பதிவாளர் சிவா மதுமிதா தம்பதி இருக்கும். அதே போல் நம்மளுடைய கோவிந்தராஜ் நளினி தம்பதி இருக்கும், நம்மளுடைய முத்துரத்னம் நர்மதா தம்பதி இருக்கும், பழனி சதீஷ் ஐஸ்வர்யா தம்பதி இருக்கும், திரு சேகர் அவர்களுக்கும் ஞானசேகர் தம்பதி இருக்கும். இப்படி நிறைய தம்பதிக்கு நான் சொல்ல வேண்டியிருந்தாலும் ரொம்ப அதுக்காக உழைத்து ரொம்ப சிறப்பாக பாடுபட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, நன்றி, நன்றி. மாவட்ட வேலைப்பறக்கு 22ஆம் தேதி வேல் செலுத்த இருக்கிறோம். அதனால் எல்லோரும் நீங்கள் ஒன்றாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். 22ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு நீங்கள் மாவட்ட வேலப்பர் கோயில் இருந்தால் போதும். திருப்பூர்லேருந்து பேருந்து புறப்படுகிறது. அதனால் பேருந்து கட்டணம் நீங்கள் போகிறதுக்கெல்லாம் எப்படி நீங்கன்றது முத்துரத்னம் இதுக்கான ஏற்பாடு பண்ணுறார். அவரோட நம்பர் வந்து இப்போ ஸ்க்ரீனில் முத்துரத்னம்னு போட்டே வருது. அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அங்கே வர்றதுக்கான ஏற்பாடெல்லாம் உங்களுக்கு முத்துரத்னம் பார்த்துக்கொள்வார். 11 மணிக்கு எல்லாரும் கோயிலில் அங்கே 11 மணிக்கு இருக்கணும். ஏன்னா 11 மணிக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கோம். அன்பர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நம்ம காசுகள் கொடுத்து, பொற்காசுகள் கொடுத்து அவங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதனால் எல்லோரும் அங்கே வாங்க. நம்ம முருகன் அருள் பெற்று நல்லபடியாக வாழ்வில் முன்னேறுவோம். வாங்க. திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மகாவீரர் ஜெயந்தி, உலக ஹோமியோபதி தினம். அதிகாலை 1:16 வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. பிற்பகல் 2:06 வரைக்கும் பூர நட்சத்திரம், அதன் பின்பு உத்திரம் நட்சத்திரம். பிற்பகல் 7:34 வரைக்கும் விருத்தி naamayogam. விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்ட யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருக சிரிசம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு துருவம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதிகாலை 1:16 வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு பிற்பகல் 1:55 வரைக்கும் கௌளவகரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்களுடைய நினைவு தினம். அன்பர்களே, உலக ஹோமியோபதி தினம், மகாவீரர் ஜெயந்தி.
10ஆம் தேதி மாலை நம்ம கிளம்புறோம். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து அப்படியே துபாய்க்கு, முதல் முதலாக துபாய்க்கு. நம்ம துபாய் எங்கே இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? தூத்துக்குடி பக்கத்தில் இருக்குன்னு சொல்லக்கூடாது, போய் பாட்டு வந்து சொல்லணும். அப்படிங்கிறக்காக நான், கோவிந்தராஜ் சார், சிவா 3 பேரும் துபாய் கிளம்புறோம். ஸோ துபாயில் போயிட்டு மிக சிறப்பாக நம்ம டாக்டர் பட்டம் வாங்குகிறோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸில் வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. ஒரு சிலர் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க. உங்களுடைய வாழ்த்துக்கள் என் காதில் எதிரொலித்து கொண்டு தான் இருக்கிறது. அன்பர்களே, நீங்கள் வாழ்த்தும் வாழ்த்து தான் நான் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால் ரொம்ப மகிழ்ச்சி. அன்பர்களே, உலக ஹோமியோபதி தினம். நம்முடைய ஹோமியோபதி மருத்துவர் திருமதி அன்பரசி சுப்பிரமணியம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கைராசியான மருத்துவர் ஹோமியோபதியில். நான் பல பேர்த்துக்கு அவங்கள சொல்லியிருக்கேன், பல பேர் அவங்க காப்பாற்றிருக்காங்க. பல நாள்பட்ட வியாதிகள், தைராய்டாக இருக்கட்டும், அதே போல் குழந்தையின்மை, கர்ப்பப்பையில் பிரச்சனை, பீரியட்ஸ் ப்ராப்ளம், வெள்ளைப்படுதலிருந்து பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், ஆண்களுக்கு மிக சிறப்பான மருத்துவம். என உண்மையிலேயே இன்று நான் உயிரோடு இருப்பதற்கு முக்கியமான காரணம் அன்பரசியும் தான். நான் 2-3 பேரை சொல்லணும், பட் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ஹோமியோபதி மெடிசன் தான் இப்போ எடுத்துக்கிறேன் நான். திருமதி அன்பரசி அவர்கள் தான் இன்று நாம் உயிரோடு இருப்பதற்கு முக்கியமான காரணமே. ஏன்னா நம்மளுடைய த்ரோட்டு நல்லா பத்திரமா பார்த்துக்கிறாங்க. நீங்கள் மெடிசன் அனுப்புறதும் சரி, அதே போல் நான் எங்கே இருந்தாலும் கரெக்டாக வந்து என்னை செக் பண்ணி ஒரு வாரத்துக்கு ஒரு முறை செக் பண்ணி நீங்கள் இந்த மெடிசன் எடுத்துங்க குருஜி, இப்படி எடுத்துங்க, இதை இப்படி சாப்பிடணும்னு சொல்லி மாதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நான் சாப்பிட்றேன்னா சாப்பிட்லையான்னு சொல்லி டெய்லியும் மாதை ஃபோன் பண்ணி கேட்டு ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. உத்திரட்டாய நட்சத்திரம் ரொம்ப அவர்களும் சரி, திரு சுப்பிரமணியமும் சரி, நீடூழி வாழ வேண்டுமென நான் வேண்டிக் கொள்கிறேன். அன்பரசி அவர்களால் இனி பலர் காப்பாற்றப்பட வேண்டும். ஹோமியோபதியில் எத்தனையோ ஜாம்பவான்கள் இருந்தாலும் இவர்கள் வந்து கைராசியான மருத்துவர். எத்தனையோ பேர் ஹோமியோபதி பண்ணாலும் அவங்க வந்து கைராசியான மருத்துவர். அதே போல் நமது கவிதா அவர்கள், அவங்களுக்கு நான் வந்து தெய்வீக மருத்துவர்னே பேர் வச்சுருக்கேன், டாக்டர் கவிதா. அவங்க வந்து அக்குபஞ்சர், அவங்க ஒரு பக்கம் நமக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் அன்பரசி நமக்காக மெடிசன் கொடுத்து நம்ம கூடயே பயணித்து நமக்காக பல நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறாங்க. அவர்களும் அவருடைய அன்பு குடும்பம் குழந்தைகளும் பல்லாண்டு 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 வாழ வேண்டுமென சொக்கநாதனை வேண்டிக் கொள்கிறேன். அன்பர்களே, மகாவீரர் ஜெயந்தி அதையும் நல்லபடியாக கொண்டாடுங்க. நமக்கு அது பழக்கம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அது இன்னைக்கு உலகம் பூரா மகாவீரம் ஜெயந்தி நல்லபடியாக பரவி இருக்கிறது. 10ஆம் தேதி இரவு உங்கள் அனைவரின் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் துபாய் புறப்பட இருக்கிறோம். நம்ம இந்தியாவுக்கு வர இருக்கிறோம். காலையில் 11 மணிக்கு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவோம். ஏர்போர்ட்டுக்கு வரக்கூடிய அன்பர்கள் தாராளமாக 11 மணிக்கு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வரலாம். இப்போ முத்திரத்தனத்தை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கான வழிமுறைகள் செய்வார். நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சாய்பாபா காலனியில் இருக்கிற பாபா கோயிலுக்கு மதியம் சிறப்பு ஆராதனைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, நமக்கு மரியாதை செய்வதற்காக. சாய்பாபா காலனிக்கு வர இருக்கிறோம். நீங்கள் முத்திரத்தனத்தை தொடர்பு கொண்டீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு வேண்டுங்கிறத சிறப்பாக பண்ணி கொடுப்பார்.
எல்லோரும் வாங்க, ரொம்ப சந்தோஷமாக துபாய் போயிட்டு வரலாம். ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய நீங்கா நினைவுகளுடன் அப்படியே போயிட்டு துபாயை பாட்டு டாக்டர் போட்டை வாங்கிட்டு வர்றோம். எல்லாரும் வாழ்த்துங்க. பஞ்சபட்சி ராசி பலன்களை புத்தகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ புத்தகம் நல்லபடியாக அச்சடித்து கிட்டத்தட்ட 10,000 புத்தகங்கள் காத்திருக்கின்றன. அதனால் ஏற்கனவே ஒரு 1000 1500 பேர் வாங்கிட்டீங்க. புத்தகங்கள் வருடம் முழுவதற்குமே புத்தகம் போட்டோம். அதனால் நாளைக்கு என்ன அப்படின்னு இன்னைக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு புத்தகம் வேண்டுமென்றால் ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இமிடியேட்டாக புத்தகம் வந்து சேரும். ரொம்ப மலிவான விலையில் இந்த புத்தகத்தை இந்த நிறுவனம் நமக்காக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். பிரதோஷம் மாலை வேளையில் பிரதோஷத்தில் போய் கலந்துக்குங்க. ஏன்னா அருமையான வியாழக்கிழமை குருநாள். ஸோ குருநாளில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப அருமையான ஒரு பிரதோஷ நாள். அதனால் வியாழக்கிழமையில் பிரதோஷம் வர்றது ரொம்ப சிறப்பு. சிவபெருமானுக்கு போய் பால், தேன், பன்னீர், தயிர் என்ன வேணுமோ வாங்கி கொடுங்க. என்ன உங்களுக்கு தோணுதோ அதை வந்து வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒரு மரியாதை உண்டு. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் சிவபெருமான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். செய்யாதவர்கள் செய்து பாருங்கள், வாழ்க்கை மிக வளமாக இருக்கும். பிரதோஷ நேரத்தை தவற விட்டு விடாதீர்கள். ஏன்னா மாலை நேரத்தில் 4 to 6 பிரதோஷம். அதனால் நல்லபடியாக பிரதோஷ வேலையில் நீங்கள் போய் சொக்கனை தேடுங்கள். சொக்கநாதன் உங்களுக்கு அள்ளி அள்ளி வழங்குவார். உலக உடன்பிறப்புகள் தினம். என்னுடைய உடன் பிறந்த சகோதரி திருமதி தீபா விஸ்வநாதன் அவர்களுக்கு உலக உடன்பிறப்புகள் தின வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். என் உடன் பிறவா சகோதரிகள் திருமதி செல்வி அண்ணாமலை அவர்களுக்கும், திருமதி சித்ரா குப்பமுத்து அவர்களுக்கும், தீபா சதாசிவம் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் பரமேஸ்வரன், கலா, ரமேஷ், கௌசல்யா, என்னுடைய பெரியம்மா பசங்க திரு முருகன், திரு சுரேஷ் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, உங்கள் உடன்பிறப்புகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு பிறவி தான் வாழ போறீங்க. அதனால் உங்கள் சகோதரத்தோட சண்டையெல்லாம் போடாமல் அவங்களோட நீங்கள் இணக்கமாக மகிழ்ச்சியாக ஒத்து போய் ஒன்றா சந்தோஷமாக இருங்க. சகோதரத்தை எந்த இடத்துலையும் ஏமாற்றாதீங்க. சகோதரத்தை தூற்றாதீர்கள். சகோதரர்களை திட்டாதீர்கள். சகோதரத்துக்கு துரோகம் செய்யாதீர்கள். சகோதரம் துரோகம் செய்தால் அதை நீங்கள் இறைவனிடம் விட்டுவிடுங்கள், இறைவன் பார்த்து கொள்வார். ஏன்னா ரொம்ப வேல்யூபிளான ஒரு உறவு. இன்றைக்கும் என்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய எனது அன்பு சகோதரி திருமதி தீபா விஸ்வநாதன் அவர்கள் நல்ல உடல்நலம் பெற்று குடும்ப ஆரோக்கியம் பெற்று மகிழ்வோடு சந்தோஷமா இருக்கணும் சொக்கா அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நண்பர்களே, நீங்களும் உங்கள் உடன்பிறப்புகளை வாழ்த்துங்கள். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.